வணக்கம் மக்களே, நம்ம குலசை முத்தாரம்மன் கோயில் தசரா தொடங்க முப்பத்தோரு நாட்கள் தான் இருக்குது. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு நாள் விரதம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்காக பக்தர்கள்லாம் ஆயத்தமாக இருப்பீங்க. நாற்பத்தோரு நாள் மாலை போடும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்ம பல வீடியோவில் சொல்லிட்டு வரோம். இந்த வருஷமே நிறைய வீடியோ போட்டாச்சு. மாலை போடும் பொழுதே தாலி போடாதீங்க. அதே போல் மண்டை ஓட்டு மாலையை போடாதீங்க. மண்டை ஓட்டு மாலை நீங்கள் வாங்கிட்டு போனாலும் அங்கே உள்ள அர்ச்சகர்கள் உங்களுக்கு போட்டு விட மாட்டாங்க. வெளியில் போய் நம்ம தான் போடுறாப்புல இருக்கும். அப்படி போடுறதும் தப்பு. மண்டோட்டு மாலை போடாதீங்க. நாளைக்கே தாலி கழுத்தில் போடாதீங்க. அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலில் மெட்டியும் கையில் வளையல் நிறைய பேர் மாலை போடும்போதே போடுறாங்க. அதையும் போடாதீங்க. அதெல்லாம் வேஷம் கட்டும் பொழுது போட்டால் போதும். எல்லாமே தாலியிலேருந்து எல்லாமே தாலி கூட பார்த்தீங்கன்னா நம்ம காப்பு கட்டினதுலேருந்து நம்ம கட்டிக்கலாம். ஆனால் அந்த மெட்டி, கையில் வளையல், மண்டோட்டு மாலை அதெல்லாம் வந்து வேடம் பொருட்கள். மாலை அணியும் பொழுது போடும் அந்த மாதிரி ஜாமான் கிடையாது. ஆனால் வேஷம் போடும்பொழுது நம்ம போட்டுக்கலாம். அதனால் நாளையிலேருந்தே நாற்பத்தொரு நாள் விரதம் எடுக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் அவன் நினச்சதை கண்டிப்பாக நடக்கணும்னு அம்பாள்கிட்ட நானும் பிரார்த்திக்கிறேன். இப்போ குலசையில் தசராவுக்காக பல்வேறு முன்னேற்பாடுகள் நடக்க ஆரம்பிச்சிட்டு அதில் ஒரு பகுதியாக வாகனம் நிறுத்துமிடம் தேர்வு செஞ்சு இப்போ அதை க்ளீன் பண்ண வேலையில் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தொடர்ந்து தசரா பற்றி பல அப்டேட்டுகள் நம்ம சேனலில் போடுவோம். இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.